வணக்கம் Blood Test community. நம்மளோட blood test organisation consultations and business consultancy மூலியமா கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துல இருநூறுக்கு மேல வந்து நம்ம வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு டயக்னோஸ்டிக் சென்டர் எஸ்டாப்ளிஷ் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எக்ஸ்பான்ஷனுக்கு வராங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ஸை வந்து செட்டப் பண்றது, இல்லைன்னா எக்ஸ்பான்ஷன், இது எல்லாத்துலயுமே வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க எல்லாருமே வரும்போது நம்ம கிட்ட கேட்கிற ஒரு மொதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, எங்களோட ஃபினான்ஷியல் நீட்ஸுக்கு உங்களால ஹெல்ப் பண்ண முடியுமா? அதாவது வந்து FINANCE இவ்வளவு தேவைப்படுது அப்படின்னா உங்களால வந்து அது வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி தர முடியுமா அப்படிங்கிறது தான் வந்து மொதல் ஃபோர்மோஸ்ட் கொஸ்டினாவே இருக்கு. மிஷின்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து அமைச்சு கொடுத்துடலாம், செஞ்சு கொடுத்துடலாம். பட் இந்த ஃபினான்ஸுங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு கன்சிடரேஷனாவே இருந்துட்டு இருக்கு. ஸோ எங்களால என்ன முடிஞ்சது இது வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து எம்எஸ்எம்இ ஆஃப் தமிழ்நாடு கூட வந்து ரொம்ப க்ளோஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து ஒரு நாற்பது ப்ராஜெக்ட் வரைக்குமே எம்எஸ்எம்இ மூலியமா எங்களால வந்து அசிஸ்டன்ஸை வந்து எடுத்து கொடுக்க முடிஞ்சது. நல்ல ஒரு சப்சிடி லோன்ஸும் வந்து எங்களால வந்து செஞ்சு கொடுக்க முடிஞ்சுது. பட் இது மட்டுமே வந்து வந்து நம்மளுக்கு வந்து தேவையானது ஒன்றும் இல்லை. நீங்க வந்து உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவைப்படுது, ஒர்க்கிங் கேபிட்டலா தேவைப்படுது, இல்ல அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்டுக்கு கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து ஃபினான்சிங் தேவைப்படுது அப்படின்னா இதுல நிறைய ஸ்ட்ரக்சரைசேஷன், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சில பேங்க்ஸ் தான் இதை வந்து கம்ப்ளீட்டா வந்து எடுத்து வந்து செஞ்சு தராங்க. ஸோ இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் வந்து இந்த ஃபினான்ஷியல் செக்மெண்ட்ல இருக்கிற போது நாங்க என்ன செஞ்சோம் நம்மளோட Blood Test கம்யூனிட்டிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எங்களோட டீமை வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக்கி கம்ப்ளீட்டா ஹெல்த் கேர் ஃபினான்சிங்கை மட்டுமே பார்க்குற எக்ஸ்பர்ட்ஸையும் எங்கள் டீம்ல வந்து இப்போ வர வச்சு இப்போ எங்களோட ஹெல்த் கேர் ஃபினான்சிங் டீம் அப்படின்ற ஒரு செப்பரேட் வேர்ட்டிக்கலை வந்து அமைச்சிருக்கோம். ஸோ இந்த டீம் வந்து இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, ஏற்கனவே ஹெல்த் கேர் ஃபினான்சிங்ல. இவங்களால நீங்க ஒரு ஹெல்த் கேர் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஐம்பது லட்சத்துலேருந்து நீங்க ஒரு hundred bedded hospital, two hundred bedded hospital, உங்களோட ப்ராஜெக்ட் வேல்யூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வரைக்குமே ஹேண்டில் பண்ற முடிஞ்ச ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு ஃபினான்ஷியல் டீம். இதே மாதிரி உங்களுக்கு FINANCE பத்தியான நிறைய இன்ஃபர்மேஷன், ஒரு ஹெல்த் கேர் பிஸ்னஸ்ல எப்படி இந்த வந்து ஃபினான்சஸை நம்ம வந்து பார்த்துக்கணும், அதே மாதிரி ஃபினான்ஷியல் நீட்ஸ்ல என்ன மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, இதை பத்தி எல்லாமே வந்து வரப்போற வீடியோஸ் எல்லாத்துலயுமே நாங்கள் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்க போறோம். கண்டிப்பா அப்டேட் ஆயிக்கோங்க. மேல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களால வந்து அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் தேவைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா ஷேருமே பண்ணுங்க. உங்களுக்கு இமீடியட்டா ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் ரெக்குவயர்மெண்ட் இருக்கு ஹெல்த் கேர் பிஸ்னஸ்ல அப்படின்னா கீழே இருக்கிற மெயிலுக்கு எழுதுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா கண்டிப்பா ஒரு ஃபோன்லயும் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நான் doctor Lalitha Senthil signing off.